Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோட star birthday celebration vlog 2024 தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாங்கள் போட்டுக்கிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you.
So friends, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.